வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. எப்படியோ இந்த எஸ்எஸ்கேவோட நூதன விளையாட்டை நூதன திருட்டை நாம பங்கிட்டு அவனோட நூதன திருட்டை இதோட அழிக்க போறோம். அவன் எப்படி காசை கொடுத்து எல்லாரும் கரெக்ட் பண்ணி நம்மளுக்கு ஆப்பு வச்சானோ அதுக்கு மேல அவனுக்கு ஆப்பு வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுன்னு இருக்காங்க. இதுவும் நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் நம்ம கௌதம் வந்து இதுக்கான வேலைகள் எல்லாமே ஒரு பக்கம் தயார் நிலையில் தயார் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல சாம்பார் ஆப்பு அப்படின்ற மாதிரி நம்ம பைரவி அஞ்சலி சேர்ந்து நம்ம இலக்கியாவுக்கு தனியா சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படியோ ஒண்ணு காது கா கேட்டு மோப்பம் முடிச்சு அப்படியே சும்மா நம்ம ஜானகி ஒரு பக்கம் டிக்கு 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 டுக்கு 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 அப்படியே போனை எடுத்து வச்சு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் பக்குன்னு நம்மளுக்கே ஒரு பக்கம் நார்மலா சொன்னாவே போதுமே தாயே அப்படின்ற மாதிரி இலக்கியா நாம பண்ணமல்ல அஞ்சலிக்கு டெஸ்ட் மயக்க மருந்து கொடுத்து அது அந்த அஞ்சலி இருந்து பைரவி கிட்ட சொல்லி இதை போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனையும் எப்படியாவது அந்த இளநீர் கடைக்காரனை பிடிச்சா அவன் மூலியமா எல்லாமே வந்துடும், இளநீர் கடைக்காரன்ட்ட ஏதோ வீடியோ ஆதாரங்க இது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. எதுக்கும் நீ போயிட்டு இளநீர் கடைன்னா ஃபர்ஸ்ட் சந்திச்சு அவங்க கிட்ட இருக்கிற வீடியோ ஆதாரத்தை எரஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னத்தான் சொல்றீங்க? ஆமா ஆமா உனக்கு திடீர்னு புதுசா ஒரு ஆப்பை உருவாக்கின்னு இருக்காங்க, இதை நீ தான் எப்படியா தடுத்தானோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா இது தலைக்கால புரியல ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது கௌதமும் ஒரு பக்கம் கேட்டுன்னு இருக்காரு. உடனே இலக்கியாவை கூட்டுன்னு அங்க போறாங்க. இதுக்குதான் இலக்கியா படிச்சு படிச்சு சொல்றது, எந்த ஒரு இதுவும் பண்ணாத பண்ணாதன்னு சொல்லிட்டு. இப்ப பாத்தியா எவ்வளவு வம்பு எவ்வளவு விபரீதம், அவளுக்கு எது இருந்தா நம்மளுக்கு என்ன சொல்லு பார்க்கலாம். நம்ம பொழப்பே நம்மளுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. இப்ப எல்லாமே கைகூடி வர நேரத்துல உன்னோட பிரச்சனை வேற. ஐயோ எனக்கு டென்ஷன் ஆகுது ஒரு பக்கம், சீக்கிரம் நடு அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த இளநீர் கடைன்னு காட்ட போறாங்க, காட்டுறாங்க. அதுக்குள்ள போலீஸ் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா போலீஸ் இன்னும் வரல. வராதுக்கு முன்னெச்சரிக்கையா இவங்க போயிட்டு அந்த அண்ணன் கிட்ட எல்லாமே பேசிடுறாங்க. அந்த அண்ணன் தானே ஏமா நீ நல்லதுக்காக பண்ண, ஆனா அந்த அஞ்சலி பொண்ணு வந்து என்ன பிரச்சனை பண்ணா ஏமாக தெரியாம அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கான், அந்த போனை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அந்த வீடியோ தட்டை எல்லாமே கிளீனா டெலிட் பண்ணிட்டு ரெக்கவர் பண்ண முடியாத ஆப்ஷன்ல போட்டு விட்டுறாங்க. அடடடாடா இந்த மாதிரி பண்ணிட்டா இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுக்கப்புறம் நாம பண்றதுதான் மஜாயோ மஜாயி கெஜாயோ கெஜாயி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமா ஒரு பக்கம் போலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசின்னு இருந்தாலும் மறுபக்கம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியோட நாமளும் அதை கவர்ந்து கொள்ளணும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சரி நடந்தது நடந்துச்சு, போனது போனது, வந்தது வந்ததுன்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் கரெக்டா நம்ம தலைவன் எஸ் எஸ் இருக்கான், அவன் சரியான சோப்பனாங்க. போன் பண்ணி நம்ம கௌதம தான் ஃபர்ஸ்ட் கேட்கறான், டே இந்த எல்லாமே காணாம போச்சு, இது எல்லாம் உன்னோட வேலை தான் நினைக்கிறேன். Gautham S S K sir S S K sir எனக்கெல்லாம் அது என்ன சார் தெரியும், என்ன புடிச்சுன்னு கேட்கறீங்களே, நான் ஏன் உண்டு என் வேலை உண்டு, உங்களால் தான் இப்போ எனக்கு அந்த ப்ராஜெக்ட்டும் கிடைக்கல, அதெல்லாம் உங்களுக்கே நல்லாவே தெரியும், சாயில் டெஸ்ட் ஓகே ஆயிருக்கும், அதெல்லாம் ஓகே ஆகாம நானே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பித்து பிடிச்சி போய் உட்காந்து இருக்கேன், நான் எதுக்கு சார் உங்ககிட்ட மோத போறேன் அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சடா, நான் தான்டா எடுத்தேன், உன்னால என்னடா புடுங்க முடியும், போலீஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா, போ ஃபர்ஸ்ட் உன்னை பிடிச்சி சும்மா நல்லா லாடம் கட்டுவான், அதுக்கப்புறம் தான் ஏன் கட்டி வருவான், அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் கொடுத்து உன்னோட ரெண்டவாளம் தண்டவாளம் எல்லாத்தையும் ஏற்றி விட்றேன், டேய் கௌதம் உனக்கு என்ன வேணுமா சொல்லு நான் தந்துடுறேன், எனக்கு எல்லாமே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாரு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சீ யூ. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு தருக.